அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் ப. முத்துப்பாண்டி. வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகின்றேன். நான் பேச இருக்கின்ற தலைப்பு உலக குழந்தைகள் தொழிலாளர் எதிர்ப்பு நாள் பற்றிய தலைப்பில் நான் பேச இருக்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது நன்றியினை உரித்தாக்குகின்றேன். மேலும் இந்த நிகழ்வில் பேசுவதற்கு அனுமதி வழங்கிய எமது கல்லூரியின் நிர்வாகத்திற்கும் முதல்வர் ஐயா அவர்களுக்கும் எனது நன்றியினை கூறிக்கொண்டு எனது உரையினை தொடங்குகின்றேன். குழந்தைகள் என்பவர்கள் உலகத்திற்கு மிகவும் அவசியமானவர்கள். இன்றைய குழந்தைகள்தான் எதிர்காலத்தில் பெரிய தலைவர்களாக, சான்றோர்களாக, விஞ்ஞானிகளாக வருங்கால உலகினை கட்டமைக்கக்கூடிய பெரும் பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடியவர்கள் குழந்தைகள்தான். ஆனால் அவர்கள் இன்று குழந்தை தொழிலாளர்களாக இருக்கும் பொழுது அந்த பெரும் பொறுப்பை அவர்கள் தட்டி கழிக்கின்றார்கள். அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய உற்றார் உறவினர்கள், இந்த சமூகம் போன்ற அனைத்துமே அவர்களை குழந்தை தொழிலாளர் குழந்தை தொழிலாளர்களாக மாற்றி அவர்களுடைய எதிர்கால வாழ்வை சீரழிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இன்றைய அரசாங்கங்களும் அவர்கள் குழந்தை தொழிலாளர்களாக இருக்கக்கூடாது, அதனை தடுப்பதற்கு பல வகையான நடவடிக்கைகளை எடுத்து சீர் செய்து சீர் செய்கின்ற பொழுதும் ஆனால் அதனுடைய தாக்கம் என்பது மிக குறைவாகவே இருக்கக்கூடியதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. உலக குழந்தைகள் எதிர்ப்பு நாளாக உலக அளவில் இந்த குழந்தை தொழிலை எதிர்ப்பதற்காக ஒரு நாளை தேர்வு செய்து அந்த நாளை World Day Against Child Labour என்று சொல்லக்கூடிய அளவில் பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு என்று சொல்லக்கூடிய ஐஎல்ஓ என்ற அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியை உலக குழந்தைய குழந்தைகள் தொழிலாளர் எதிர்ப்பு நாளாக கடைபிடித்து வருகின்றது. இதனுடைய நோக்கம் என்னவென்றால், உலகில் பல இடங்களில் அதிகமான குழந்தை தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய எதிர்காலம் என்பது பாழாக்கப்பட்டு வருகின்றது. அதிகமான குழந்தை தொழிலாளர்கள் செல்வதால் குறிப்பிட்ட ஒவ்வொரு நாட்டிலும் அதனுடைய வளர்ச்சி என்பது தடுக்கப்படுகிறது. நல்ல அறிவுடைய திறனுடைய மாணவர்களாக படிக்கக்கூடியவர்களே குடும்ப சூழ்நிலை காரணமாக குழந்தை தொழிலாளர் குழந்தை தொழிலாளர்களாக மாற வேண்டிய சூழலில் அவர்கள் தள்ளப்படுவதால் அவருடைய வருங்கால சாதனையாளர்களாக மாறக்கூடிய சூழலில் இருந்து பெரும் வேதனையாளர்களாக மாறுகின்றார்கள். இதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்றால் குடும்ப வறுமை. இது தமிழ்நாட்டை மட்டும் கூறுவதாக இல்லை, உலக அளவில் இருந்து கிடைக்கக்கூடிய தரவுகள் எல்லாமே குடும்ப வறுமையை முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. கல்வியை விலக்கி அவர்கள் வேலைக்கு சென்றால்தான் அவர்கள் உணவு உண்ண முடியும் என்ற சூழல் என்பது அந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் பணியை முதல் தேர்வாக செய்கின்றார்கள். இதையே பயன்படுத்தி சில நிறுவனங்கள் குறைந்த குறைவான ஊதியத்தில் அவர்களை பணிக்கு அமர்த்தி அதன் மூலமாக அவர்கள் கொள்ளை லாபம் பார்க்கின்றார்கள். இதனை தடுக்கவே இந்த பன்னாட்டு தொழிலாளர் அமைப்பு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே இதற்கான ஒரு முன்னெடுப்பினை எடுத்து அதன் அடிப்படையில் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதியை ஒரு நிர்ணயித்து இந்த நாளை குழந்தை தொழிலாளர்கள் ஒழிப்பு நாளாக கடைபிடிக்கலாம் என்று முடிவு செய்து அதனை முன்னெடுத்து வருகின்றார்கள். இவருடைய இலக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஒரு இலக்கை முன்வைக்கின்றார்கள். அது என்னவென்றால், இப்ப நடப்பாண்டாக இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் குழந்தை தொழிலாளர்களை முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்ற முன்னெடுப்பை அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து எடுத்து வருகின்றார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெற்றார்களா என்றால் இல்லை என்றே கூற வேண்டும். ஏனென்றால் உலகம் முழுவதும் இன்றும் குழந்தை தொழிலாளர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனை அதனுடைய தாக்கம் என்பது எதிர்காலத்தில் கண்டிப்பாக இருக்கும். இதனை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை இந்த குழந்தை தொழிலாளர்களை ஒழிப்பதற்கான பன்னாட்டு தொழில் அமைப்பு முழு மூச்சாக எடுத்து வருகிறது. இதனால் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் உலக அளவிலேயே புள்ளி விவரங்கள் மிகவும் ஆபத்தான நிலையில் இருப்பதை கூறுகின்றது. ஆப்பிரிக்காவில் மட்டும் ஏழு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் கோடி குழந்தைகள் குழந்தை தொழிலாளர்களாக பணியில் இருப்பதை கூற தெரிய வருகிறது. அந்த அளவிற்கு ஆப்பிரிக்காவில் மட்டும் குழந்தை தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்ல, அவர்களில் மூன்றரை கோடி பேர் மிகவும் ஆபத்தான நிலையில், அவர்களுக்கு குறைந்த ஊதியம், தொழிலில் பாதுகாப்பின்மை, அவருடைய உடல்நலத்திற்கு பாதுகாப்பின்மை, போதிய உணவு போதிய உணவு இல்லாமை போன்ற கொத்தடிமைகளாக அவர்கள் பணியாற்றி வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த அளவிற்கு உலக அளவில், அதாவது குறிப்பிட்ட ஆப்பிரிக்கா நாட்டில் மட்டுமே இந்த அளவிற்கு இருக்கின்றது என்றால், உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் அதிக இதைவிட அதிக அளவிற்கு அதிக அளவில் குழந்தை தொழிலாளர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மேலும் உலகம் பூராவும் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. நூத்தி அறுபது மில்லியன் குழந்தை தொழிலாளர்களாக, அதாவது ஐந்து வயதில் இருந்து பதினேழு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் இன்றளவும் குழந்தை தொழிலாளர்களாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். இதில் அதிகமான அளவு பெண்கள் தான் இருப்பதாக தெரிய வருகிறது. காரணம், அவர்கள் பெண் குழந்தைகள் வீட்டு வேலை செய்வது மற்றும் வீடு தொடர்புடைய மற்ற வேலைகளை செய்வது, துவைப்பது, சுத்தம் செய்வது போன்ற வேலைகளுக்காக அவர்கள் பல குடும்பங்களிலேயே அவர்களுடைய பெற்றோர்களால் சில பணங்களை பெற்றுக்கொண்டு அங்கே பணியமர்த்தப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தங்களுடைய பெற்றோர்களின் பிழைப்பிற்காக பல குழந்தைகள் குழந்தை தொழிலாளர்களாக அடிமையாக வாழும் சூழல் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இதே நிலையை இந்தியாவில் பார்த்தோம் என்றால், ஐந்து வயதில் முதல் பதினான்கு வயதிற்குட்பட்ட நபர்களில் ஒரு கோடிக்கும் மேலான குழந்தை தொழிலாளர்கள் இந்தியாவிலும் இருக்கின்றார்கள் என்ற அதிர்ச்சிகரமான புள்ளி விவரம் கிடைத்திருக்கின்றது. இவர்கள் பெரும்பாலும் எங்கு பணியாற்றுகின்றார்கள் என்றால், சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய கடைகள், ஓட்டல்கள், வீடுகள் போன்ற பகுதிகளில் சர்வசாதாரணமாக குழந்தை தொழிலாளர்கள் பணியமர்த்தப்படுகின்றார்கள். இது மிகவும் சட்டவிரோதமானது என்று அரசாங்கம் கூறியிருந்தாலும், இது சர்வசாதாரணமாக இயல்பாகவே நாம் சாலை ஓரங்களில் செல்லும் பொழுதே பார்த்தால் கூட தெரியும், அவர்கள் குழந்தை தொழிலாளர்களாக இருக்கின்றார்கள். இவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வி போதிப்பது அரசினுடைய கடமையாக இருக்கின்றது.
இதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்றால் வறுமை. பெற்றோரின் பெற்றோர்களிடம் இருக்கக்கூடிய வறுமையை அவருடைய குழந்தைகள் மீது திணித்து அதை அவர்களின் வாழ்க்கையை பாழாக்கக்கூடிய செயலில் குறிப்பிட்ட குழந்தை தொழிலாளியின் பெற்றோர்களை ஈடுபடுத்துவது மிகவும் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. குழந்தை தொழிலாளர்களாக இல்லாமல் அவர்கள் மட்டும் கல்வி அறிவு பெற்றுவிட்டால் ஒரு சிறந்த எதிர்காலத்தை அவர்களுக்கு வழங்க முடியும். கல்வி அறிவின் மூலமாக எதிர்காலத்தில் சிறந்த பணி வாய்ப்பினை பெற்று அவர்கள் உலக அளவில் பெரிய தொழில் அதிபர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு கூட அவர்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அதை அந்த குழந்தை தொழில் செய்வதன் மூலமாக அவர்களுக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டு இறுதி வரை அவர்கள் ஒரு கொத்தடிமைகளாக, குழந்தை தொழிலாளர்களாக வாழ வேண்டிய சூழலில் அவர்கள் தள்ளப்படுகின்றனர். இதற்கு காரணம் என்னவென்றால், குறிப்பாக விழிப்புணர்வு இல்லாத சூழல் என்பது இந்த காரணத்திற்கு அடிப்படை. பெற்றோர் படிப்பறிவு இல்லாமல் இருப்பார்கள். அவர்கள் வாங்கிய கடன் மற்றும் பொருளாதார சூழலின் காரணமாக தாம் குழந்தையும் ஏதாவது பணம் கொண்டு வந்தால் அது நமது குடும்பத்திற்கு உதவியாக இருக்குமே என்ற ஒரு குறுகிய எண்ணத்தில் யோசனை செய்வதன் மூலமாக இந்த நிகழ்வு என்பது ஏற்படுகிறது. அவர்களுக்கு போதிய விழிப்புணர்வினை அரசாங்கம் எடுத்து கூற வேண்டும். எடுத்து கூறி அந்த குழந்தை தொழிலாளர்களை மீட்டெடுத்து அவர்களின் வாழ்க்கைக்கு மறுஜென்மம் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக, நகரங்களை விட கிராம பகுதிகளில் குழந்தை தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அறியாமை என்றே முன்பு கூறியது போல் அறியாமைதான். கிராம பகுதியில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய விவசாய நிலங்களிலும் சரி, மற்ற வெளியில் இருக்கக்கூடிய நகர்ப்பகுதிகளுக்கு வேலைக்கு தங்களுடைய குழந்தைகளை அனுப்பி வைப்பதை சர்வசாதாரணமாக பார்க்க முடிகிறது. இதன் மூலமாக அவருடைய எதிர்காலம் பாழாக்கப்படுகிறது. இதை இதை நகர்ப்பகுதியோடு ஒப்பிட்டு பார்த்தால் நகர்ப்பகுதிகளில் இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கின்ற குழந்தைகள் பெருமளவில் குழந்தை தொழிலாளர்களாக இருப்பது இல்லை. மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் குழந்தை தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த மாற்றம் என்பது இருக்கின்றது. காரணம் அறியாமை. இந்த அறியாமையை நீக்க வேண்டும். பல மாநிலங்கள் இந்த குழந்தை தொழிலாளர்களை ஒழிப்பதற்காக பல முன் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. குறிப்பாக இந்த குழந்தை தொழிலாளர்களை பணியமர்த்தக்கூடிய நிறுவனங்களுடைய உரிமங்களை ரத்து செய்வதற்கு அரசாங்கம் சட்டங்களை ஏற்றி செயல்படுத்தி வருகிறது. குழந்தை தொழிலாளர்களை எங்கு பார்த்தாலும் அவர்களை அழைத்து வந்து பள்ளியில் சேர்த்து படிப்பதற்கான வசதிகளையும் அரசாங்கம் செய்து வருகின்றது. இருந்தபோதும் பெற்றோர்களுடைய கவனமின்மையின் காரணமாக இந்த குழந்தை தொழிலாளர்களை இன்னும் ஒழிக்க முடியாத ஒரு சூழல் என்பது உலக அளவில், இந்தியா மட்டுமல்ல உலக அளவிலும் இதை ஒழிக்க முடியாத ஒரு சூழல் என்பது நடந்து வருகின்றது. இதை குறைப்பதற்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு கருப்பொருளை முன்னெடுத்து இந்த உலக தொழிலாளர் மையம் என்பது நடத்தி வருகிறது. அது அனைவருக்கும் சமூக நீதி, குழந்தை தொழிலாளர் முறையை முடிவுக்கு கொண்டு வருதல் என்ற பொருண்மையில் ஒரு முன்னெடுத்து ஒரு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அனைவரும் எங்கு நாம் கண்ணில் எங்காவது குழந்தை தொழிலாளர்களை கண்டோம் என்றால் அவர்களை அழைத்து கல்வியின் அவசியத்தை அவர்களுக்கு எடுத்து கூறி அதன் அடிப்படையில் அவர்கள் கல்வி அறிவினை பெறுவதற்கு நாம் தனிப்பட்ட முறையில் முயற்சி எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுத்தோம் என்றால் அவர்களுடைய வாழ்க்கை சிறக்கும். இதற்கு அடுத்தபடியாக கூற வேண்டும் என்றால், பல வடநாட்டுகளிலிருந்து தமிழ்நாடு போன்ற பல பகுதிகளுக்கு வடமாநில தொழிலாளர்கள் வருகின்றார்கள். அவர்கள் கூடவே அவர்களுடைய குழந்தைகளும் வருகின்றார்கள் குடும்பத்துடன். அவர்கள் அனைவருமே சிறிது காலத்தில் குழந்தை தொழிலாளர்களாக மாறக்கூடிய சூழல் என்பது நிகழ்கிறது. அவர்களுக்கு போதிய கல்வி வசதி கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக குறைவாக இருக்கிறது. தங்கள் பெற்றோர் பெற்றோர்கள் செய்யக்கூடிய வேலையினையே அந்த குழந்தைகளும் செய்யக்கூடிய சூழல் என்பது நிகழ்கிறது. எனவே அவர்கள் குடும்பம் பரம்பரை பரம்பரையாக கொத்தடிமையாக இருக்கக்கூடிய சூழல் நிகழ்கிறது. இதனை தடுத்து நிறுத்துவதற்கு போதிய நடவடிக்கைகள் தேவை. இது அரசாங்கம் மட்டும் செய்வதற்கானது அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும், ஒரு தொழில் நிறுவனம் வைத்திருப்பவரும் மற்றும் சமூகத்தில் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவரும் அனைவரும் சேர்ந்து இதை தீர்வு காண வேண்டும். கண்டிப்பாக குழந்தைகளை பணியில் அமர்த்தக்கூடாது. அப்படி பணி கேட்டு வரக்கூடிய குழந்தைகளுக்கு பெற்றோர்களை அழைத்து அவர்களுக்கு கல்வியின் அவசியத்தை புரிய வைத்து பள்ளியில் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டுமே இந்த குழந்தை தொழிலாளர்களை ஒழிக்க முடியும். எனவே நாம் அனைவரும் கல்வியின் அவசியத்தை மாணவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும்.
மேலும் பெற்றோர்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்களுக்கு போதிய அறிவுரைகளை வழங்கி கல்வியின் அவசியத்தை அவர்களுக்கு எடுத்து கூறி அதன் அடிப்படையில் லாப நோக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, நம்மிடம் பணி செய்யக்கூடிய அவர்கள் பணி செய்யக்கூடியவர்களுடைய எதிர்காலத்தை நாம் கருத்தில் கொண்டு எக்காரணம் எக்காரணத்தை கொண்டும் குழந்தை தொழிலாளர்களை நாம் பணியில் அமர்த்தக்கூடாது என்று ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அவ்வாறு வந்தால் குழந்தை தொழிலாளர்களை ஒழிக்க முடியும். ஒழித்தால் நாட்டினுடைய பொருளாதாரம் என்பது உயரும். மக்கள் அனைவரும் நலமுடன் வாழ்வதற்கு இதுவும் ஒரு வழியாக அமையும். எனவே இந்த குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாளில் நாம் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுக்க எடுக்க வேண்டும். நாம் கண்ணில் பட்ட குழந்தை தொழிலாளர்களை உடனடியாக காவல்துறை மூலமாக கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவியினை செய்ய வேண்டும். நம்மிடம் எந்த குழந்தை தொழிலாளர்களும் பணியமர்த்தப்படவில்லை, பணியில் இல்லை என்பதனை அனைவரும் உறுதி செய்ய வேண்டும். முடிந்த அளவிற்கு குழந்தைகளுக்கு கல்வியின் அவசியத்தை புரிய வைத்தால் அவர்கள் குழந்தை தொழிலாளர்களாக மாறமாட்டார்கள் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.